Good morning friends. ஒரு நாள் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி நான் வந்து அடையார் பெசன்ட் அவென்யூவில் ஒரு முக்கியமான பர்சனை பார்க்கலான்ட்டு க்ரீன்வே சாலைக்கு போயிருந்தேன். சமீபத்தில் வந்து ஒருவரோட நடந்த மனக்கசப்பை வந்து மனசில் அசை போட்டுனே பின்னாடி காரில் பின் சீட்டில் அமர்ந்தேன். எனக்கு டிரைவர் உட்கார்ந்தார் முன்னாடி. ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு தான். பல ஆண்டுகளாக நான் நினைத்து கொண்டிருந்த ஒருவர். சில நாட்களுக்கு முன்பு அவர் விருப்பத்துக்கு ஏற்றவாறு எனது உரையாடலை நான் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கட் பண்ணிட்டார். காலங்காலமாக எல்லோரிடம் நம்ம காத்து வந்த நம்மளுடைய தன்மானம் என்னோட தற்காப்பை விடம் நான் காட்ட தவறியதை உணர்ந்து அதனுடைய அவரை நான் எந்த உயரத்தில் வைத்திருந்தோ அதிலேருந்து அப்படியே தட்டி விட்டுட்டேன். இருந்தாலும் அவரது நட்பிலும் என்னைப் போல அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு உண்மை இருந்ததாக இத்தனை காலமும் நான் உணர்ந்தேன். பின் என்ன நேர்ந்தது என்று மனதில் அசை போட்டவாறே அடையாறில் வந்து பெசன்ட் அவென்யூவில் வேறுபுறமாக அமைந்துள்ள மரதங் மரங்களை ரசித்து கொண்டே என் பிரயாணத்தை தொடர்ந்தேன். இப்படி இங்கே தான் நான் வந்து பல நாள் என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட டைம் பாஸ் பண்ணியிருக்கேன். ஸ்கூல் டேஸ்லாம் ஞாபகம் வந்தது. அப்படியே டிரைவர்கிட்ட சொன்னேன், விஸ்ராந்தி பெசன்ட் நகரில் விஸ்ராந்தி வந்து காஃபி குடிப்போமா அப்படின்னு கேட்டேன். நான் கேட்கணுன்னே காத்திருந்தார் போல் இருக்கு. அவரும் காரை நிறுத்தினார். நாங்கள் சாலையை கடப்பதற்குள் மூன்று இளைஞர்கள் வந்து கையில் பொம்மையோட சின்னதாக ஒரு நாய் இழுத்து கொண்டு கடந்து விட்டனர். இட்லி வடை, நெய்வா தோசை, மசாலா சாம்பார், ஃபில்டர் காப்பி அனைத்தும் மனம் கலந்து மாலை ஏழு மணிக்கென்று பிரத்யேகமாக வரும் பசியை பணம் மடங்காக்கியது. எல்லோர் தட்டையும் பார்த்தேன். பெரும்பான்மையோர் சாம்பார் இட்லியும் மங்களூர் போண்டாவும் சாப்பிட்டு கொண்டிருந்தனர். சோளாபுரி இருக்கா என்று கேட்டேன். நான் என்னவோ அவன் சம்பளத்தை கேட்ட மாதிரி இல்லை என்று கையை ஆட்டினான். பிறகு விசத்தில் ஞாயிற்றுக்கிழமை காலை மட்டும்தான் சோளாபுரியாம். பல பேர் வாக்கிங் சென்று வந்து டிஃபன் காஃபி என்று உள்ளே தள்ளி சமன் செய்து கொண்டிருந்தார். நன்றாக தூங்கி எழுந்த ஒருவர் தனது மாநிற முகம் நிறைய பான்ஸ் பவுடரை பூசிக்கொண்டு உள்ளே நுழையும் போதிலிருந்தே என்னையே உற்று பார்த்து கொண்டிருந்தார். கே விஸ்வநாதையும் டெல்லி கணேஷ் கலந்த மாதிரி இருந்தார். என்னவாயிருக்கும் என்று நான் யோசிப்பதற்குள் என்னிடம் வந்து, யாராவது வராங்களா, இங்கே நான் உட்காரலாமா என்றார். தாராளமா என்றேன். சாம்பார் இட்லி நல்லா இருக்கா? சில நாள் ரொம்ப காரமாக வச்சிடுறாங்க, எனக்கு சாப்பிட முடியல. அப்படியா, எனக்கு காரம் தெரியல என்று நான் கூறினேன். சரி என்று அவரும் ஆர்டர் செய்ய சர்வரை தேடினார். அவருக்கு உதவ நானே சர்வரை அழைத்து ஆர்டர் செய்தேன். பிறகு இட்லி வந்தவுடன் சாப்பிட்டு கொண்டே, என்னோடய ஒய்ஃப் வந்து ரொம்ப நல்லா பண்ணுவாங்க, அவங்க சாம்பார் சூப்பராக வைப்பாங்க, அவங்க எந்த செஞ்சாலும் ருசியாக இருக்கும்.
அப்படின்னு சொன்னார். என்ன அவங்க வந்து என்னை விட்டு போயிட்டாங்க என்று சொன்னார். மனம் சொல்லியபடியே தன் கடுங்கும் கைகளால் தன் சந்தனக்கலர் சட்டை மீதும் லேசாக சிந்திய சாம்பாரை தனது இடக்கையால் துடைத்தவாறே சிரித்துக்கொண்டே, இப்படித்தான் என் மனைவி உங்களுக்கு ஸ்பூனில் சாப்பிட வராட்டா கையில் சாப்பிடுங்களேன், என்னத்துக்கு இந்த ஸ்பூனு பெருமை என்று சண்டை போடுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுறேன் என்று கூறி பேசினார். அவர் கண்களை உற்று பார்த்தேன். வயது முதிர்வால் கண்களில் நீரோட்டமெல்லாம் வறண்டு போய் சோகம்தான் இருந்தது. ஸ்பூனை கீழே வைத்துவிட்டு தனது இரு கைகளின் விரல்களால் கோர்த்தவாறு என்னிடம், உங்கள் ஒய்ஃபு குழந்தைங்களாம் வரலையா என்று கேட்டார். டிரைவர் என்னிடத்து, நமக்கு சார் டைம் ஆகுது, அப்பாயின்மெண்ட் எட்டே காலுக்கு அப்படின்னு சொன்னார். இருங்க போகலாம் அப்படின்னு. I am sorry, உங்களுக்கு டைம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கிளம்புங்க என்றார். டிரைவர் ஒரு முறை டிரைவரை ஒரு முறை முறைத்து பார்த்தேன். இதுதான் திமிர். அவன் அவன் வேலையைத்தானே செய்தான். பரவாயில்ல, அவங்க வீட்டில் இருக்காங்க, நான் வேலை விஷயமா ஒருத்தரை பார்க்க போயிட்டுருக்கேன், வழியில் பசிச்சுது, சரி சாப்பிட்டுட்டு போகலுமே இங்கே வந்தேன். It's all right, it all happens to be my favourite veg hotel என்றேன். ஓ, அப்போ நீங்கள் தான் நீங்கள் நான்வெஜ்ஜா என்றார். ஆமாம், நான் முஸ்லீம் என்றேன். நான் வெஜிடேரியன், எக் மட்டும் சாப்பிடுவேன் என்றவாறு மீண்டும் இட்லி சாப்பிட தொடங்கினார். வேற என்ன சாப்பிட்றீங்க, காஃபி சொல்லவா என்று கேட்க, கொஞ்சம் பொறுங்க, இதை முடிச்சிடுறேன் என்று சாவகாசமாக சாப்பிட்டார். ஒரு வழியாக அவர் முடிக்கும் வரை காத்திருந்து அவரிடம் காஃபி ஸ்ட்ராங்கா இல்லை மீடியமா என்று கேட்டேன். அவர் என்னை மேலும் கீழும் பார்த்து ஏதோ ஒரு விவரிக்க முடியாத உணர்வுடன் பார்த்து, உங்களுக்கு எதற்கு சமம், நீங்கள் லேட்டானா கிளம்புங்க என்றார். அதை சொல்லும் போதே லேட்டானாலும் கிளம்பாதுங்க என்பது போல இருந்தது. பரவாயில்ல, நான் இங்கே சாப்பிட்ற வரைக்கும் காத்திருக்கேன், வெயிட் பண்ணுறேன் என்றேன். இதை கேட்ட மாத்திரத்தில் எட்டு இடக்கையால் என் கழுத்தை சற்று இறுக்கி கண்களில் நீர் தழும்ப பார்த்தார். வேறு எதுவும் சாப்பிட்றீங்களா என்பதற்கு ஒன்றும் வேண்டாம் என்றார். இங்கு கோதுமை அல்வா நல்லா இருக்கும் என்றார். ஆர்டர் செய்தேன். ஆர்டர் எடுத்த சர்வர் என்னிடம் குனிந்து, இன்னைக்கு என்ன உங்களை பிடிச்சிட்டாரா என்று மோனாலிசை போல் மர்மமாக சிரித்தான். என்ன என்று ஜாடையாக நான் கேட்டு பதில் சொல்லாமல் சென்று விட்டான். அல்வா வந்ததும் சொர்க்கவாசல் திறந்த போல் பெரியவாயின் பொக்கைவாய் ஒரு ஸ்பூன் அல்வாயை அவசரமாக உள்வாங்கி சுவைத்தது. பல்லில்லாத பொக்கை வாயில் மொத்த முகத்தையும் அசைத்து அசைத்து அவர் சாப்பிடும்போது பத்து பர்சன்ட் அல்வா வெளியிலே தெரிச்சது. இதற்குள் ஆறு இருந்த காப்பியும் கொடுத்து தயக்கத்துடன், நீங்கள் தப்பாக நினச்சிக்கலன்னா காசு நான் கொடுக்கலமா என கேட்டேன். எனக்கு காசுக்கு ஒரு குறை இல்லை, நாற்பதாயிரம் ரூபாய் பென்ஷன் வருது. I am a retired R B I staff. உங்களுக்கு ஆட்சேபம்னா நான் உங்களுக்கு கொடுக்குறேன் என்று அந்த சந்தோஷத்தை எனக்கு கொடுங்க என்று கூறினார்.
ஒய்ஃபு இல்லைங்கிற ஒரு குறை மட்டும்தான் எனக்கு. கேட்க ஆள் இல்லை. ஒரே பையன் ஆஸ்திரேலியாவில் இருக்கான். இப்போ வேறு எங்கே போயிட்டானோ தெரியல, எங்கே இருக்கான்னே சரியாக தெரியல. ஆனால் எப்பயாவது ஒரு தடவை வருவான். வந்தான்னா உண்டு. பெரிய சொந்தங்கன்னு யாரும் இல்லை. வாக்கிங் போகிறதுனால சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்காகவே தினமும் நடக்கிறேன். எனக்கு என்னவோ உங்களை பார்த்த உடனே பக்கத்தில் வந்து உட்கார்ந்துக்கணும்னு தோணுச்சு என்று கொட்டி தீர்த்துவிட்டு சட்டை பக்கத்திலிருந்து இஸ்திரி கலையாத கர்ச்சிஃபை எடுத்து கண்ணீர் தழும்பிய கண்களின் விளிம்பை துடைத்து கொண்டார். மனதை என்னவோ செய்தது. அடிக்கடி இந்த பக்கம் வருவீங்களா? இந்தாங்க என் மொபைல் நம்பர் வச்சுக்கோங்க. இங்கே எதிர்த்தா மாதிரி தான் வாட்டர் டேங்க் பக்கத்தில் தான் வீடு என்று அட்ரஸ் கொடுத்தார். கை குலுக்கினார். என்னை தட்டி கொடுத்தார். மீண்டும் மீண்டும் ஊடுருவி பார்த்தார். புன்னகைத்தார். என்ன ஆச்சரியம்! என்னை அறியாமலே அவருடன் ரோடு கிராஸ் பண்ணி அவர் ஃப்ளாட் இருக்கும் தெருமுனைக்கு வந்து விட்டேன். மேலே வாங்க, மாடி பால்கனிலேருந்து பார்த்தா சென்னையில் இப்படி ஒரு இடமா என்பீர்கள். அவ்வளோ அழகாக இருக்கும். காலையில் வந்தீங்கன்னா பறவைகள் சத்தம் கிரீச்சிடும். நம்மளை பேசவே விடாது. இவ்வளவு சத்தம் போடும். ஆனால் எனக்கு எதையும் ரசிக்க பிடிக்காது. சலிச்சு போச்சு. காலையிலையும் சாயந்தரமும் நாங்கள் அங்கே உட்கார்ந்து ஃபில்டர் காப்பி சாப்பிடாத நாளே கிடையாது. போகிறதுன்னு வந்துட்டா பொண்டாட்டி முதல்ல போகக்கூடாதுங்க, நம்ம போயிடணும். தனியாக இருக்கிற வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். என் கைகளை பற்றி கொண்டு விடை கொடுத்தார். அவர் கைகளில் இருந்த சுருக்கங்கள் என் கைரேகை புறங்கையில் இருப்பது போலிருந்தது. என்ன வாழ்க்கை இது? தனக்கு யாரும் இல்லை என்பது சொல்லக்கூட யாரும் இல்லாத ஒரு வாழ்க்கையா? இப்படி ஒரு தனிமை யாருக்கும் வந்துவிடக்கூடாது என்று பிரார்த்தித்தவாறே காரில் ஏறினேன். இப்பொழுது அவரது நினைவுகள் எனது கவலையாயிருந்தது. டிரைவரிடம் முக்கியஸ்தரை சந்திக்காமல் திரும்ப வீட்டுக்கே போக சொல்லிவிட்டேன். வழியெங்கும் அவர் என்னுடன் பக்கத்து இருக்கையில் அமர்ந்து கொண்டு என்புடன் ஏக்கத்துடன் பார்த்து கொண்டு வருவது போலவே இருந்தது. வீட்டில் காலிங் பெல்லை அழுத்தவுடனே மனைவி மகனும் என்னாச்சு, லேட் ஆகும் சொல்லிட்டு போனீங்களே, என்ன இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க என்றார்கள். சரி வாங்க சாப்பிடலாம். மனைவி ஏற்கனவே சாப்பிட்ட சாம்பாரும் அல்வாவும் காப்பியும் வயிற்றில் இதற்கு மேல் இடமில்லை என்றாலும் உறவுகள் எவ்வளவு முக்கியமானது என்பதை அந்த பெரியவரின் தனிமை உணர்த்தியது. பசி தானாக வந்தது. முதல் வாயை மனைவிக்கும் அடுத்ததை மகனுக்கும் ஊட்டிவிட்டு நானும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். இனி பெசன்ட் நகர் வழி செல்லும் போதெல்லாம் அவரை சந்திக்க வேண்டும் என்ற தீர்மானத்தோடு. முதுமை தனிமைதான், உறவுகள் அவசியம். எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். உறவுகளை காப்போம். சிறு குறைகளை பெரிதாக ஆக்காமல் மனதுக்குள் அந்த தவறுகளை மன்னித்து நாம் அவருடன் இணைந்து வாழ்வோம். இணைந்த குடும்பம், உறவுகள், சந்தோஷம், மகிழ்ச்சியை கொடுக்கும். வாழ்க வளமுடன்.